ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Ooty Sangee தமிழ். உடனடியாக வந்து சாமை தோசை சாப்பிட்ணுன்னு நினச்சா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சாமையை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் கூடவே வந்து நம்ம ஊற வச்ச சாமையை வந்து இதில் நம்ம நல்லா ஒரு 5-6 டைம் கழுவி தான் போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து dosa மாவு மாதிரி அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வேணுங்கிறப்ப உடனே வந்து தோசையாக ஊற்றும் போது dosa ரொம்ப டேஸ்ட்டாக healthy யாக இருக்குங்க. இந்த மாவு வந்து புளிக்கணும்னு அவசியமே கிடையாது. உடனடியாக நம்ம வந்து காலையில் டிஃபன் வேணும், நைட்டே இது ஊற வச்சோன்னா காலையில் நம்ம இதை அரைச்சிட்டு இப்படி தோசையாக ஊற்றிக்கலாங்க. இந்த dosa வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக நல்லா தோசையாக ஊற்றினாலும் இந்த dosa நல்லா வருங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். டயட்டில் இருக்கிறவங்க இதை நல்லா எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க. Thank you.